ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஆணையம் கற்றல் மற்றும் உரிமங்களை வழங்குவதற்குண்டான முறைகள் என்னென்ன அது குறித்து நம்ம பார்க்கலாம். ஸோ போக்குவரத்து கழக சம்மந்தமான கிளாஸஸ் எல்லாமே நம்ம சேனலில் பிரத்யேகமாக உங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டு வருது. ஸோ போக்குவரத்து சம்மந்தமாக டெஸ்டஸ் TNSTC requirement சம்மந்தமாக அந்த டெஸ்டஸ் கண்டக்ட் பண்ணுறோம். அது மட்டுமே இல்லாமல் போக்குவரத்து கழகத்தோடைய மெட்டீரியல்ஸ் ஏதாச்சும் தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மெட்டீரியலை நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். சில மெட்டீரியல்கள் பெய்ட் பண்ணி வாங்க வேண்டியதாக இருக்குங்க. ஸோ லைட் மோட்டார் வாகனம் இந்த பிரிவில் சிறிய கார்கள், செடன் போன்ற வாகனங்கள் அடங்கும். போக்குவரத்து வாகனம் இந்த பிரிவில் ஆட்டோ ரிக்ஷாக்கள், டாக்ஸிகள், போக்குவரத்து வேன்கள், பேருந்துகள், போ பொது போக்குவரத்துக்கு பயன்படும் வாகனங்கள் அடங்கும் அடங்குங்க. கியர் கொண்ட மோட்டார் சைக்கிள் இந்த பிரிவில் அனைத்து விதமான கியர் உள்ள மோட்டார் சைக்கிள்கள் அடங்கும். கியர் இல்லாத மோட்டார் சைக்கிள் இந்த பிரிவில் அனைத்து ஸ்கூட்டர், கியர் இல்லாத பைக்குகளும் மொபட்களும் இதில் உள்ளன. தமிழ்நாட்டில் கற்றல் உரிமத்தை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ கியர் இல்லாத மோட்டார் சைக்கிள்கள் அல்லது ஐம்பது சிசிக்கும் குறைவான உள்ள வாகனத்தை உரிமம் பெற விண்ணப்பிப்பவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வயதுக்கு மேலே இருக்கணும். லேசான மோட்டார் வாகனம் அல்லது மோட்டார் சைக்கிள்களுக்கு உரிமம் பெற விண்ணப்பி விண்ணப்பிப்பவர் இருபது வயதுக்கு மேல் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த பைக்கு வாங்குறதுக்கே உங்களால் முடியும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங்க்கு கண்டக்டருக்கு உண்டான அந்த விண்ணப்பிக்கிறதுக்கு உண்டான வயது வரம்பு தாங்க இது. ஸோ இந்த தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸில் கேட்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய அப்டேட் வந்தாச்சுங்க. புதிய அப்டேட்டுகள் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏப்ரல் இருபத்தி ஒன்று கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அது நீட்டிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் இன்னும் விண்ணப்பிக்கல, உடனடியாக விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். போக்குவரத்து கழகத்தில் புதிய காலி பணியிடங்களை கூடுதலாக்கணும் அப்படின்னு நிறைய கோரி கோரிக்கை வச்சுருக்காங்க. விரைவில் இதற்குண்டான அப்டேட்டை நம்ம பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலோட இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.